அதிகபட்சமான உணர்வில் இருக்கும்போது ஞானம் இருக்காதே. உதாரணமாக பக்தர்கள் உச்சக்கட்ட ஞானமாக இருக்கும்போது அங்கே உணர்வு எப்படி இருக்கும்? உத்தவன் போன்ற ஞானிகள். இதுல ஞானமும் பக்தியும் கலந்து இருப்பதுதான் ஒரு உண்மையான ஒரு நல்ல விஷயமாக இருக்கும்னு ஞானதேவர் வேற சொல்லிக்கிறார். அது எப்படி ஒண்ணு இருந்தா இன்னொன்னு இருக்கும்? ஒண்ணுக்கும் இன்னொன்னுக்கும் ஏதோ ஒரு எதிரும் புதிருமான விஷயம் போல் அல்லவா இருக்கின்றது என்பது போல் தெரிகிறது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம கேள்வியை கேட்டு வச்சிருக்கோம். ஸோ இது பேசிக்கலி நமக்கு எங்கிருந்து ரூட், டவுட் ரூட் எங்க ஆகுது அப்படின்னு சொன்னா, ஒருத்தன் வந்து ஆசையில விழுந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு புத்தி வேலை செய்யலைங்கிறது கீதையிலேயே சொல்லியிருக்காரு. சரியா? சோ உனக்கு புத்தி வேலை செய்யணும்னா நீ ஆசை இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஆசைதான் புத்தியை தடுக்குது அப்படிங்கிறாரு. இது வந்து இந்த இடத்துல வருது. நெக்ஸ்ட் பக்தி அப்படிங்கிற பாட்டுக்கு போகும்போது எப்ப அப்பதான் பகவான் சொல்ற விஷயமே விளங்கும், இல்லைன்னா பகவான் சொல்ற விஷயம் எதுவும் உனக்கு விளங்காது அப்படிங்கிறாரு. அப்போ கீதையில கண்ணன் வந்து சொல்றான் அப்படின்னா கண்ணன் மேல பக்தியோட கேட்டாதானே உனக்கு புரியும். உன் கண்ணன் மேலேயே ஆசை இல்லை, கண்ணன் மேல பக்தியே இல்லை, கண்ணன் மேல ஒரு ஃபீலிங்கும் இல்லை அப்படின்னு சொன்னா அவர் சொன்னா ஏதாவது மண்டையில ஏறவா போகுது? ஒரு மண்ணும் ஏறாது. அப்போ பக்தி இருந்தாதான் ஞானமே வரும் அப்படின்னு இன்னொரு பக்கம் போக வேண்டியது இருக்கு. இந்த பக்கம் என்னடான்னா ஆசை இருந்தா புத்தி வேலை செய்யாதுங்கிறீங்க. அப்ப அங்க போனா என்னடான்னா நீ ஆசை வச்சாதான் உன் புத்திய வேலை செய்யும், அவர் சொல்றது புரியுங்கிறீங்க. ஆனா எதுதான் ஐயா உண்மை அப்படிங்கிற மாதிரி நமக்கு டவுட் வருது. அப்போ இங்க பிரிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. சரியா? அப்போ எங்க அது அழகா வேலை செய்யுது, எங்க வேலை செய்யல அப்படின்னு. நீ ஆசைப்படலாம், எமோஷன்ஸ் கொண்டு வரலாம், உணர்வு மயமாக இருக்கலாம், எந்த இடத்துலங்கிறதாங்க உண்மை. சரியா? சோ that is what நீங்க கன்ஃபியூசன் ஆகுது. எங்க உண்மையினிடத்தில் நீ உணர்வு மயமாக இருந்தால் நீ உண்மையானவனாக மாறிவிடுவாய். உண்மைங்கிறது என்னது? ஞானம். சரியா? அப்ப இந்த உணர்வு எல்லாமே உண்மையினிடத்தில் சென்றும் பட்சத்தில் நீ மோசம் போக மாட்ட. ஆனால் ஒரு பொய் விஷயத்திலே நீ உணர்வை செலுத்தும் போது கண்டிப்பாக மோசம் போய் அங்கதான் புத்தி வேலை செய்யாது அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வரோம் இல்லையா? ஏன்னா உன்னை ஈஸியா ஏமாத்துவான். இப்ப வந்து ஒரு விஷயத்துல ஆசை காட்டுறான், ஆசை காட்டி உன்னை மோசம் பண்ணிட்டான் அப்படின்னு சதுரங்க வேட்டை எக்ஸாம்பிள் படத்தை காட்டுறோம். உனக்கு ஃபுல்லாவே ஆசை காட்டி ஆசை காட்டி ஆசையை வச்சு ஃபுல்லாவே அவன் எல்லாத்தையுமே ஏமாத்திடுறான் அப்படின்னு பார்த்தோம். நீ யார நம்புன? மோசக்காரனை நம்புன, மோசம் போயிட்ட. ஆனா இங்கே பக்தன் யார நம்புறான்? கண்ணனை நம்புனா, அதனால மோசம் போகல. சோ சிம்பிள் ஃபேக்ட். சரியா? சோ எதை நீ நம்புன? மாயையை உண்மை என்று நம்பினால் மோசம் போவ.
ஆனா அந்த உண்மையினை நீ நம்பும் போது நீ ஏன் மோசம் போகிற? So this is the way நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற. அப்ப ஃபீல் பார்ட் அப்படிங்கிறது டோட்டலாவே டேஞ்சர் கிடையாது. அது வைக்க வேண்டிய இடத்துல வச்சா அது அற்புதமாக நமக்கு ஞானத்தை கொடுக்கிறது அப்படின்னு வருது. ரெண்டாவது, இந்த ஃபீல் பார்ட் இல்லாம ஞானமும் வராதுங்கிறதும் நமக்கு தெள்ள தெளிவாக புரிகின்றது என்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. சரியா? அப்போ இப்போ பக்தர்கள் எக்ஸாம்பிள நம்ம கன்ஃபியூஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை. பக்தர்கள் வந்து அவர்கள் மேலோட்டமான ஆக்ஷன்ஸ் பார்த்தா முட்டாள்தனமாக தெரிகிறதே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க வித்யா சொன்ன மாதிரி எக்கச்சக்கமான எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே நீங்க பாத்தீங்கன்னா பூரண ஞானம் அதில் மறைந்து கிடக்கிறது. சோ இவன் வந்து அன்புங்கிற பேர்ல தன்னுடைய பணத்தை வாரி இறைக்கிறான். ஆனா எல்லாமே ஏமாந்து போறான். ஆனா இவன் ஏமாந்து போயிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்கல. ஏன்னா இவனுக்கு தெரியும் இது மாயான்னு. அன்புக்காக எதையும் இழக்கலாம்னு தெரியும், அன்புக்காக இழக்கிறதுல சுகம்னு தெரியும். இப்படி பிரம்மானந்தத்தில் இருந்து கொண்டு அனைத்தும் நானே, இது வெறும் மாயை என்று புரிந்து கொண்டு, இந்த மாயையிலே அன்போடு விளையாடுவதை சுகம் என்று புரிந்து கொண்டு, அன்பு மட்டுமே சுகம் என்றும் புரிந்து கொண்டு அவன் விளையாட்டை விளையாடிட்டு இருக்கான். கனவை கனவென்று புரிந்து கொண்டு கனவிலே ஆடுவது போல ஆடிட்டு இருக்கான். அவனை போயிட்டு முட்டாளுங்கிறீங்க. ஆனா முட்டாள் வேஷத்தை போட்டு ஆடிட்டு இருக்கான்ப்பா, அவனை போயிட்டு முட்டாள்னு சொல்லிட முடியுமா நீங்க? ஏன்ற அந்த பக்தர்களை எல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவன் எல்லாத்தையுமே கடவுளா பாக்குறான், எல்லாத்தையுமே கடவுளின் பிரசாதமாக பாக்குறான், எல்லாத்துலயுமே என்ஜாய் பண்றான். அவன் மாய விளையாட்டாக கண்ணனின் லீலை லீலை என்று அவன் லீலையாக கண்டு பேரானந்தம் கொள்ளுகின்றான். அவன் மாயையாகத்தான் காண்கின்றான், ஆனால் கண்ணன் மாயையாக காண்கின்றான். அந்த கிருஷ்ண மாயையை அனைத்தையும் சுவை என்று ஏற்றுக்கொண்டு மகிழ்கின்றான். அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே ஞானமாக போய் முடிகிறது என்று நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. சோ தேர்ஃபோர் அந்த பக்தர்கள்ல வந்து புத்தி வேலை செய்யலையா அப்படின்னா உச்சகட்ட புத்தியில இருந்ததுனாலதான் அவங்க அந்த மாதிரி இருக்க முடிந்தது என்று கூட நாம் சொல்ல முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரியா? அதே மாதிரி ஞானமே இல்லாம எப்படி ஃபீலிங் வரும்? அப்போ எனக்கு வந்து எப்படி ஃபீலிங் வந்ததுன்னு அடிக்கடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஞானமா மட்டும்தான் கத்துக்கிட்டேன். ஆனால் ஞானத்தின் மேல் ஒரு மோகம் அந்த ஞானியை பார்க்கும்போது தானே வருகிறது. ஞானம் என்ன என்று புரிந்தது, ஆனால் அதை அனுபவபூர்வமாக அனுபவிக்க முடியும் என்பதை ஒரு குருவின் வாயிலாகத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப அந்த குருவை எனக்கு குருவின் மேல் மோகம் ஏன் வந்தது? எனக்கு ஞானம் என்னதென்று புரிந்ததால், அந்த ஞானத்தோடு அவள் வாழ்வதால் எனக்கு குருவின் மேல் மோகம் வந்தது. எனக்கு ஞானமே சுத்தமா தெரியலன்னா அந்த எல்லாரும் கதை கேட்கிற மாதிரி நானும் கதை கேட்டு போயிருப்பேன்.
அப்ப அகங்காரம் இல்லாத இருத்தல் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு சூப்பரான விஷயம்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் அம்பரீஷன் கதை கேட்கணும். அப்பதான் தாரதாரியா கண்ணீர் வரும். எப்பா எப்படிரா வாழ்றான் இவன், அவன் மேல ஒரு ஆசை வரும். சரியா? ஈகோ தான் பெஸ்ட்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அம்பரீஷன் கதையை கேட்டேன்னா லூசுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பேன் அம்பரீஷனை. சரியா? அப்ப ஞானம் இல்லைன்னா பக்தி எப்படி வரும்? பக்தர்களை பார்த்தா கூட பக்தி எப்படி வரும்? முட்டாள்னு சொல்ல தோணும் எனக்கு. அப்ப உண்மையான ஞானம் என்னதென்று எனக்கு தெரியாந்தால் மட்டும்தானப்பா பக்தியே வரும் என்றும் நமக்கு சொல்ல தோணுது இல்லையா? அப்ப நீங்க சொன்ன மாதிரிதான் ஞானத்தை அனுபவிக்கிறது தாங்க பக்தி. இது ஏங்க நீங்க பிரிக்கிறீங்கன்னு அழகா கேட்டீங்க. அப்ப ஞானம்ங்கிறது புரிஞ்சது, அந்த புரிந்தது அனுபவமாக்கப்பட வேண்டும். அனுபவம்ங்கிறது ஃபீல் பார்ட். அந்த ஃபீல் பார்ட்டுங்கிறது நீ அனுபவிச்சாதான் உண்டு. அந்த அனுபவத்துக்கு ஹெல்ப் பண்றது ஒரு குருவின் மேல் சரணாகதி செய்வது. அவர்கள் அனுபவத்தை கண்டு எனக்கு ஃபீல் வருது. அப்ப ஃபீலை பார்த்துதான் ஃபீல் வந்தது அப்படின்னு சொல்ல வரேன் நான். அம்பரீஷனுடைய ஃபீலை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் வரும். நம்ம கண்ணனுடைய ஃபீல், அவன் எப்படியெல்லாம் வந்து அன்புல திளைக்கிறான் அப்படிங்கிற அந்த லவ் ஃபீல், அந்த feel makes us feel. But what is that feel? That feel is nothing but a knowledge. பூரண விஸ்டத்துல உள்ள ஃபீல், ஞானத்துல ஃபீல். சரியா? அப்ப ஞானம் ஃபீல், இந்த ரெண்டு மேட்ச் ஆகும்போது அற்புதமான ஒரு காம்பினேஷனாக அங்கே இருக்கிறது. அது கம்பைன் ஆனாதான் அது ஞானமா இருக்க முடியுமே தவிர அது கம்பைன் ஆகாத வரைக்கும் அது ஞானமாகவும் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியே வந்துருது. ஸோ தேர்ஃபோர் இந்த ஞானம் பக்தி இது ரெண்டும் வந்து எப்படி சொல்றதுன்னே தெரியல. It's impossible to பிரிக்கவே முடியாது. இந்த கேள்விக்கு வந்துடுறேன். எது முதல்ல எதங்க வளர்த்துக்கணும்? முதல்ல ஞானத்தை வளர்த்துக்கணுமா, முதல்ல பக்தி வளர்த்துக்கணுமா அப்படின்னு ஒரு டவுட் கேட்டீங்கன்னா it's impossible to ஆன்சர்னா எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் சொல்ல முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சமாவது ஒரு ஃபீலோட நீ ஒரு விஷயத்தை கேட்டாதான் அந்த விஷயம் உனக்கு புரியும். ஃபீலே இல்லாம ஒரு விஷயத்தை கேட்டேன்னா அது புரியவே புரியாது அப்படிங்கிறது உண்மை. ஆனா கொஞ்சமாவது ஞானத்தோட ஒரு விஷயத்தை பார்த்தாதான் ஃபீலே வரும். ஞானமே இல்லாம ஒரு விஷயத்தை பார்த்தா ஃபீலே வராதே. அதான் நான் சொன்னேன்ல, அகங்காரங்கிறது டேஞ்சர்னு புரிஞ்சுக்கிட்டு நீ அம்பரீஷன் கதையை பார்த்தாதான் ஃபீல் வரும் இல்லையா? அப்ப ஞானம் அதுக்கு பேஸா இருக்கு, ஞானம் ஃபீலுக்கு பேஸா இருக்கு. ஆனா கொஞ்சமாவது ஃபீல் இருந்தாதான் சொல்றதை புரிஞ்சுக்கவே முடியும்ன்ற. இப்போ என்கிட்ட நீங்க ஏதோ ஒரு நல்ல ஃபீல் வச்சிருக்கிறதுனாலதான் நீங்க டெய்லி வர்றீங்க, நான் சொல்றத ரிசீவே பண்றீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிசீவ் பண்றதுக்கே ஃபீல் வேணுங்க, அதுக்கப்புறம் தானங்க அது புரியுறது அப்படிங்கிற அர்த்தம். இப்ப காவோபாய்க்கு இருந்த ஃபீல் என்ன ஆச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாவே அவனுக்கு ஞானமா மாறிச்சா இல்லையா? சோ அவன் ஃபீல் பண்ணா குருவை, அது ஞானம் அப்படியே உள்ள போய் சேர்ந்துச்சு. அப்ப எந்த அளவுக்கு நீங்க ஃபீல் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் நான் சொல்ற விஷயமே உள்ள போகும். அட என்னடாப்பா சொல்ல வர்ற நீ, ஃபீலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்றியா இல்ல ஞானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்றியா அப்படின்னா எப்படிங்க சொல்றது?
கொஞ்சமாவது சரக்கு இருந்தாதான் நான் சொல்ற விஷயத்துல ஃபீல் வரும். உங்ககிட்ட எதுவுமே ஜீரோ நாலேஜ்ல இருக்கிறவங்க போயிட்டு நான் பாட்டு ஹையர் நாலேஜ் பேச ஆரம்பிச்சேன்னு லூசுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பான். அப்ப ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருந்ததை கேட்கும் போதுதான் ஃபீல் வருது அப்படின்னு சொல்றதா, அல்லது எங்கிட்ட ஒரு ஃபீலோட இதை கேட்கறதுனாலதான் நான் சொல்றதே புரியுது அப்படின்னு சொல்றதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் தெரியலன்னு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். So both are extremely important என்று புரிகிறதா? இதை எப்படி ஒண்ணு வந்து விட்டுட்டு இன்னொன்னு இருக்க முடியும் அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்க. So it is that much important அப்படிங்கிற விஷயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, நீ எப்படிதான் போக சொல்றது அப்படின்னா ரெண்டையும் அட் அ டைம்ல you have to develop. அப்போ ஒரு கீதையை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஒரு ஃபீலோட பார்க்கணும். அந்த விஷயத்தை கேட்கறது ஒரு ஃபீலோட கேட்கணும். அது மேல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு லவ் ஃபீல் வரணும். ஒரு குரு கிட்ட அல்லது கீதை கிட்ட கண்ணன்ட்ட ஒரு லவ் ஃபீல் இல்லாம அந்த விஷயத்துக்குள்ள நீங்க அணுகுனீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. அதே சமயத்துல ஞானத்தோடையும் நீங்கள் பார்க்கணும். இப்ப சொல்ற விஷயத்த கொஞ்சம் ஞானமாகவும் சிந்திக்கணும். சோ ஞானமா என்ன சொல்ல வர்றாங்கன்றதை நீங்க ரிசர்ச்குள்ளேயும் போகணும். அப்போ இந்த ரிசர்ச் அப்படிங்கிறது ஃபீல் பார்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும், ஃபீல் பார்ட் வந்து ரிசர்ச் பார்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். ரெண்டும் கம்பைண்டா சேரும் போது வேற லெவல்ல நம்ம ஞானத்துக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ there is big டிஃபரன்ஸ்லாம் எதுவும் இல்லை. அது யாருக்கு டிஃபரன்ஸ் இருக்கு? லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருக்கிறவனுக்கு கண்டிப்பா ஆசைப்பட்டேன்னா புத்தி வேலையே செய்யாது. ஆசை இருக்கிற இடத்துல புத்தி சுத்தமா இருக்காது. அதே மாதிரி ஒரு ஈகோல புத்தி வச்சிருக்கான் இல்லையா, ஈகோல பயங்கரமா வந்து ஃபீல் அறிவாளி மாதிரி செயல்படுவான். அவனுக்கு பாத்தீங்கன்னா ஃபீலிங்கே இருக்காது. பயங்கர அறிவுபூர்வமா வேலை பார்ப்பான். ஆனா அறிவு ஓவரா இருக்கிறதுனால அவனுக்கு ஃபீலிங்கே இருக்காது. சரியா? சோ இது எங்க அப்படின்னா ஈகோ லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்கிற இடத்துலதான் ஃபீல் இருந்தா புத்தி இருக்காது, புத்தி இருந்தா ஃபீல் இருக்காது. ஆனா இதே இது ஈகோ விடுறதுக்கு ஞானத்துக்கு அப்படின்னு போகும்போது அப்படியே உல்டாவா மாறுது. புத்தி இருக்கும் போதுதான் ஃபீல் இருக்கும், ஃபீல் இருந்தாதான் புத்தி வரும், புத்தி வந்தாதான் ஃபீல் வரும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே உல்டாவாக இருக்கின்றது என்ற விஷயத்தை மட்டும் நாம் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். ஸோ தேர்ஃபோர் கன்ஃபியூஷன் எதுவும் இல்லை. கண்டிப்பாக ஞானமும் பக்தியும் கலந்து இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றேன். நீங்க சொன்ன ஏதாவது வேலிட் பாயிண்ட் மிஸ் பண்ணினா, சிவமும் சக்தியும் போல் இவ்விரண்டையும் பிரிக்க முடியாது என்று சொன்னீர்கள். வேற என்ன பாயிண்ட் மறந்துட்டேனே. போதும்னு நினைக்கிறேன். This is my answer.